Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாம் இன்றைக்கி வாயில் வச்ச உடனே அப்படி வெண்ணெய் மாதிரி கரையுங்க, அந்த மாதிரி ஒரு சுவையான ஒரு அல்வா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு சுவையில் செய்யலாம். ஒரு அனாச்சி பழம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை அந்த மேலே ஒரு அந்த காம்பை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு சைடில் ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த காம்பையும் கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் இதில் பாதி மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன், பாதி எடுத்து ஓரம் வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த பாதியில் இருக்கிற மேல் தோலை வந்து உள்ளே வந்து சின்ன சின்ன கருப்பு கருப்பாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும் பாருங்கள், அந்த முள் அதோடு சேர்த்து கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இப்போ நம்ம இதை தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ தோலெல்லாம் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஓரமாக போட்டுருங்க. போட்டுட்டு இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு பீஸ் ரெடி கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ நாம் இதை எடுத்து ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பீசஸ் இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஜார் எடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே அரைச்சி கொண்டு வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நான் ஒரு 20 கிராம் முந்திரி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அது கூடவே திராட்சை ஒரு 20 எடுத்துக்கோங்க. எடுத்து அதையும் கூட சேர்த்து நல்லா பொரித்து வந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த நெய் இருக்கிற நெய்யோடு சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச பைனாப்பிள் பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஜாரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாதுங்க. நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப்பில் வந்து பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு இதை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு, கலந்து விட்டாச்சு. இப்போது இதை எடுத்து அப்படியே நம்ம பைனாப்பிள் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே கரண்டியை விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா கட்டிகள் வரத்துக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுப்பை வந்து நல்லா ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிண்டி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
இதுக்கு இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப்பு வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் கல்கண்டு எடுத்திருக்கேன். அதை கூடவே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி அதையும் சேர்த்து நல்லா கல்கண்டு நல்லா கரைஞ்சி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கல்கண்டு நல்லாவே கரைஞ்சிருக்கு பாருங்கள். பேஸ்ட் நல்லா நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு இப்போ தான் ரெடியாகி வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட நாம் ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து விட்டால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் நமக்கு இந்த அல்வா பதத்துக்கு ரெடி ஆகிட்டு வரும். இப்போ நெய் வந்து நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் நம்ம இதை அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நமக்கு ஸ்டவ் தீ வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. கம்மியாக வச்சுட்டே நீங்கள் அப்படி கொதிக்க விட்டது நல்லா வந்து அதுக்கு அல்வா வந்து திரண்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இது கூட நாம் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இது கூடவே நான் கோவா வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். அந்த 150 கிராம்ல வந்து 100 கிராம் எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் பிரித்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கோவா சேர்த்து இந்த அல்வா செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. முதல்ல நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து கோவா வந்து நல்லா மெல்ட் ஆகி கரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இது கூடவே மறுபடியும் நம்ம 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா இது கூடவே நாம் ஃபுட் கலர் வந்து எல்லோ கலர் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்முடைய அல்வா வந்து சுவை வந்து எடுத்து கொடுக்குங்க. அதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு பைனாப்பிள் அல்வா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உதவி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணாமல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.